எபிசோட் 59. அடுத்த நாள் காலை யாஷிகாவையும் ரக்ஷித்தையும் பிரகதீஷிற்கு பெண் பார்க்கும் படலத்திற்கு வருமாறு அழைப்பதற்காக ரக்ஷத்தின் வீட்டிற்கு வந்தனர் மீனாம்பிகையும் ஆதிகேசவனும். அவ்வளவு காலையில் காலிங் பெல்லின் சத்தம் கேட்டவுடன் யாராக இருக்கும் என்ற யோசனையுடன் முந்தானையில் கைகளை துடைத்தபடி கதவை திறந்தாள் யாஷிகா. அங்கு ஆதிகேசவனையும் மீனாம்பிகையும் பார்த்தவள், அப்பா அம்மா என்று அழைத்து கொண்டே அவர்களை அணைத்தும் கொண்டாள். உள்ள வாங்கப்பா, வாங்கம்மா என்று இருவரையும் வரவேற்று சோஃபாவில் அமர வைத்தவள் அவர்களுக்கு குடிக்க தண்ணீரை கொடுக்க, தங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது வெறும் கனிஷ்காவிற்காகவே மட்டும் சமைப்பவள் இங்கு வந்ததும் பொறுப்புடன் நடந்து கொள்வதை பார்க்கும் பொழுது மன நிறைவாக உணர்ந்தார் மீனாம்பிகை. மாப்பிள்ளை எங்கம்மா? மீனாம்பிகை கேட்க, அப்போ நீங்க என்ன பார்க்க வரலையா என்று செல்லமாக கோபித்துக் கொண்டவள், இப்ப கொஞ்ச நேரத்துல அவரே கீழே வந்துருவாருமா என்றாள் யாஷிகா. உன்னையும் பார்க்க தாண்டா வந்தோம், எப்படி இருக்க, சந்தோஷமா இருக்கியா? கல்யாணமான புது பெண்களை எப்பொழுதும் எல்லா அம்மாக்களும் கேட்பதைப் போலவே கேட்டார் மீனாம்பிகை. எனக்கு என்னமா குறை, நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்க என்று சிரித்த முகமாக கூறினாள் யாஷிகா. சிறு சிறு சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அவள் ஆசைப்பட்ட அவளின் ரக்ஷித் மற்றும் 3 குழந்தைகளுடன் வாழும் பொழுது அவளுக்கு என்ன கசக்கவா போகிறது? நீ இதே மாதிரி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் யாஷிகா என்று தலையில் கை வைத்து ஆசிர்வதித்தார் மீனாம்பிகை. என் 3 குழந்தைங்களையும் ஒன்னா ஒரே வீட்ல வச்சு வளர்க்கறத விட எனக்கு வேற என்ன பெரிய சந்தோஷம் இருந்துட போகுது என்று மனதில் நினைத்தவளோ, சரிம்மா நான் போய் காஃபி போடுறேன் என்று கிச்சனுக்கு செல்லவும் அப்பொழுது ரக்ஷித் தன் இரு மகன்களுடன் கீழே வரவும் சரியாயிருந்தது. ராகுலும் ராகவும் அங்கு புதிதாய் அமர்ந்திருந்த ஆதிகேசவனையும் மீனாம்பிகையையும் பார்த்து கிச்சனுக்கு சென்றவர்கள் யாஷிகாவிடம், அம்மா அவங்க 2 பேரும் யாரு என்று கேட்டனர். அவங்க 2 பேரும் என்னோட அப்பா அம்மா, அதாவது உங்க 2 பேருக்கும் தாத்தா பாட்டி என்று குழந்தைகளுக்கு விளக்கமாக கூறினாள் யாஷிகா. வாங்க ஆண்டி, எப்படி இருக்கீங்க என்று மீனாம்பிகையை சிரித்த முகமாக வரவேற்றவன், வாங்க அங்கிள், எப்படி இருக்கீங்க என்று ஏதோ ஒப்புக்காக கேட்டு வைத்தான் ஆதிகேசவனிடம். நாங்க நல்லா இருக்கோம்பா, நீ எப்படி இருக்க என்று மீனாம்பிகை கேட்க, நான் நல்லா இருக்கேன் ஆண்டி. இத்தனை வருஷமா என்னை பார்க்க கூட வராத பெரிய பெரிய ஆளுங்க எல்லாம் இன்னைக்கு என்ன தேடி வந்திருக்கீங்களே, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டான் ரக்ஷித். இதோ யாஷிகாவும் வந்துடட்டும்பா, நான் சொல்றேன் என்று மீனாம்பிகை கூற அப்பொழுது கையில் ஒரு டீ ட்ரேயுடன் வந்தாள் யாஷிகா. கூடவே வந்த இரு மகன்களும் ரக்ஷித்தின் பக்கம் அமர்ந்து கொள்ள வந்தவர்களுக்கு காஃபியை கொடுத்துவிட்டு தன் அப்பாவின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டாள் யாஷிகா. குழந்தைகளை பார்த்தவர் அவர்களிடம் சென்று, நான் உங்க அம்மாவோட அம்மா, உங்களுக்கு பாட்டி என்று கூறி அவர்களின் கன்னத்தில் முத்தமிட்டு, ஏங்க, இவங்க ரெண்டு பேரையும் பாக்கறதுக்கு சின்ன வயசுல நம்ம ரிஷியையும் ரக்ஷத்தையும் பாக்குற மாதிரியே இருக்குங்க என்று மீனாம்பிகை கூற யாஷிகாவிற்கு தூக்கி வாரி போட்டது. மீனாம்பிகை கூறிய பிறகுதான் ஆதிகேசவனும் குழந்தைகளின் முகத்தை உற்று கவனித்தார். ராகவ் ரக்ஷித்தின் சிறுவயது தோற்றத்திலும் ராகுல் ரிஷியின் சிறுவயது தோற்றத்திலும் இருப்பதை. ஒரு குழந்தை ரக்ஷித் மாதிரியே இருக்கிறது சரிதான், ஆனா இன்னொரு குழந்தை எப்படி ரிஷி மாதிரியே இருக்கான் என்று யோசிக்க ஆரம்பித்தார் ஆதிகேசவன். அவர் குழந்தைகளை பார்த்து யோசிப்பதை உணர்ந்து அவரது யோசனைகளை தடை செய்வதற்காக பேச்சு கொடுக்க ஆரம்பித்தான் ரக்ஷித். அதான் உங்க பொண்ணு வந்தாச்சே, இப்ப சொல்லுங்க ஆண்டி என்று ரக்ஷித் கூற, இவரோட அண்ணன் பையன் பிரகதீஷ் இருக்கான்ல, அவனுக்கு அடுத்த வாரம் பொண்ணு பார்க்க போறோம்பா. நம்ம குடும்பத்துக்கு ஒரே மாப்பிள்ள நீ மட்டும்தான். ரிஷி கூட உனக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் மறந்துட்டு நீயும் யாஷிகாவும் எங்களோட பொண்ணு பார்க்க போறதுக்கு வரணும். அதை நேர்ல பார்த்து சொல்லிட்டு போகலாம்னு தான்ப்பா வந்தோம் என்றார் மீனாம்பிகை. அப்பொழுது அங்கு மாறன், வேதவள்ளி, மீனாட்சி மூவரும் வந்துவிட அங்கு அமர்ந்திருந்த ஆதிகேசவனையும் மீனாம்பிகையையும் பார்த்தவர்கள் சந்தோஷமாக வரவேற்றனர். இரு தம்பதிகளும் பொதுவான நல விசாரிப்புகளை விசாரித்துவிட்டு, நீ எதுவும் கவலைப்படாத மீனா, ரக்ஷித் கண்டிப்பா அங்க வருவான் என்றார் மாறன். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் வேளையில் யாஷிகா குழந்தைகளுக்கு டிஃபனை ஊட்டி முடித்திருக்க, அப்பா ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு என்று ரக்ஷித்திடம் சொன்னான் ராகுல். சரி ஆண்டி, நீங்க எல்லாரும் பேசிட்டுருங்க, நான் போய் பசங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு வரேன் என்று மீனாம்பிகையிடம் கூறியவன், யாஷிகா அவங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு செஞ்சு கொடு என்று யாஷிகாவிடமும் கூறிவிட்டு குழந்தைகளை அழைத்து கொண்டு பள்ளிக்கு கிளம்பினான் ரக்ஷித். நீங்க வந்த ஒரே நாள்ல பசங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட ஓட்டிட்டாங்கல்ல. ஆமா, கனிஷ்கா எங்க? நாங்க வந்ததுல இருந்து ஆளையே காணோமே, அவ ஸ்கூலுக்கு போகலையா என்றார் மீனாம்பிகை. ஆமாமா, என்கிட்ட நல்லா ஓட்டிக்கிட்டாங்க, ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்வீட் என்று தன் மகன்களைப் பற்றி பெருமையாக கூறியவள், கனிக்குட்டி தூங்குறாமா, நாளிலிருந்து ஸ்கூலுக்கு அனுப்பலாம்னு இருக்கேன் என்றாள் யாஷிகா. ஆதிகேசவனிடம் மாறனும் வேதவள்ளியும் பேசிக் கொண்டிருக்க யாஷிகாவின் கையை பிடித்து தனியே அழைத்து சென்றார் மீனாம்பிகை. எதுக்குமா இப்போ தனியா என்ன கூட்டிட்டு வந்தீங்க? எதுவானாலும் அங்கேயே வச்சு பேசலாம்ல என்று யாஷிகா கடுப்புடன் கேட்க, நீ நிஜமாவே சந்தோஷமா இருக்கியா யாஷிகா என்று மீண்டும் அதே கேள்வியை கேட்டார் மீனாம்பிகை. அதான் நீங்க ஃபர்ஸ்ட் கேட்டீங்களேமா, நானும் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு நீங்க அதையே திருப்பி திருப்பி கேக்குறீங்க என்றாள் யாஷிகா. நீ மத்தவங்க கிட்ட சிரிச்சு பேசுறதா இல்ல புருஷன் பொண்டாட்டிங்களுக்குள்ள சிரிச்சு பேசுறது மட்டும் சந்தோஷம் இல்ல, எல்லா விதத்திலயும் சந்தோஷமா இருக்கியான்னு கேக்குறேன் என்றார் மீனாம்பிகை. அவர் கேட்க வருவதின் அர்த்தம் அப்பொழுதுதான் யாஷிகாவிற்கு புரிய, நான் எல்லா விதத்திலயும் சந்தோஷமாதாமா இருக்கேன், போதுமா மீனு என்று தன் அம்மாவின் கன்னம் தொட்டு செல்லம் கொஞ்சினாள் யாஷிகா. இன்னும் இப்படியே விளையாட்டு பொண்ணாவே இருக்காதே யாஷிகா. வெறும் பசங்களுக்கு சமைச்சு போட்டு பாத்துக்கிட்டா மட்டும் போதாது, புருஷனையும் கவனிச்சுக்கணும். ஏற்கனவே ரக்ஷித்துக்கு வாடகை தாய் மூலமா 2 குழந்தைங்க இருக்கு. அதுவும் இல்லாம நீயும் கனிஷ்காவை உன் குழந்தையா வளர்த்துட்டு வர.
அதனால 3 குழந்தைங்க இருக்கே, அவங்களே போதும்னு விட்டுடாம உங்க 2 பேருக்குள்ள இருக்கிற உறவை ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா முதல்ல ஒரு குழந்தைய பெத்துக்கோ என்று வழக்கம் போல் எல்லா அம்மாவும் செய்யும் அதே அட்வைஸை தான் தன் மகளுக்கும் கூறினார் மீனாம்பிகை. அவர் மகளின் வாழ்க்கை அவருக்கு முக்கியம் அல்லவா? ஏற்கனவே 3 குழந்தைங்க இருக்கு, இதுல இன்னும் ஒன்னா என்று விழி பிதுங்கியது யாஷிகாவிற்கு. அப்பொழுது அவர்களை சாப்பிட அழைப்பதற்காக அங்கு வந்த மீனாட்சிக்கு மீனாம்பிகை தன் மகளுக்கு கூறிய அட்வைஸை கேட்டதும் சிரிப்பு வந்துவிட சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாமல் சிரித்து விட்டார். நீங்க போங்க, நான் வீட்டை சுத்தி பார்த்துட்டு வந்துடுறேன் என்று அவர்களிடம் கூறிவிட்டு தன் மகள் வாழும் வீட்டை சுற்றி பார்க்க ஆரம்பித்திருந்தார் மீனாம்பிகை. உங்களுக்கு ரொம்ப குசும்புதான் மீனாமா, என் நிலைமைய பார்த்தா உங்களுக்கு சிரிப்பா இருக்கா என்று மீனாட்சியின் கையில் அவருக்கு வலிக்காதவாறு கிள்ளிவிட்டு கேட்டாள் யாஷிகா. நான் வேணுண்டே சிரிக்கல கண்ணு, நிஜமாவே அப்ப எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. உன் நிலைமைய பார்த்தாலும் பாவமாதான் இருக்கு. நீ பெத்த பிள்ளைகளையே உன் அம்மா யாரோ பெத்த பிள்ளைகளைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதான் இப்ப உனக்கும் ரக்ஷித் தம்பிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, பேசாம உன் அம்மா கிட்ட உண்மைய சொல்லிட என்றார் மீனாட்சி. வேண்டாம் மீனாமா, இந்த உண்மை எப்பவுமே என் அப்பா அம்மாவுக்கு தெரிய வேண்டாம். அவங்க என் அண்ணனை மாதிரி கிடையாது. அவங்களுக்கு எப்பவுமே இந்த விஷயத்தை பத்தி தெரியாம இருக்கிறது தான் நல்லது என்றாள் யாஷிகா. இருவரும் பேசிக்கொண்டே டைனிங் டேபிளில் அனைத்தையும் அடுக்கி வைத்துக் கொண்டிருக்க மாறனும் வேதவள்ளியும் ஆதிகேசவனை அழைத்து கொண்டு சாப்பிடுவதற்காக வந்து அமர்ந்தனர். வீட்டை முழுவதுமாய் சுத்தி பார்த்துவிட்டு மீனாம்பிகையும் அங்கு வந்து சேர குழந்தையை பள்ளியில் விட்டுவிட்டு ரக்ஷித்தும் வீட்டிற்கு வந்து விட்டான். வட்ட வடிவிலான அந்த டைனிங் டேபிளை சுற்றி போடப்பட்டிருந்த சேரில் ஆதிகேசவன், அவரைத் தொடர்ந்து மாறன், வேதவள்ளி அமர்ந்திருக்க வேதவள்ளியின் பக்கத்தில் அமர்ந்தார் மீனாம்பிகை. இன்னும் 2 சேர்கள் இடையில் பாக்கி இருக்க ஆதிகேசவனின் பக்கத்தில் அமர்ந்தான் ரக்ஷத். மீனாட்சியும் யாஷிகாவும் அனைவருக்கும் உணவை பரிமாறிக் கொண்டிருக்க மகள் புகுந்த வீட்டில் பொறுப்பாக நடந்து கொள்கிறாள் என்பது போல் மீனாம்பிகை உணர்ந்தாலும் ஒரு தந்தையாக தன் மகளை அவ்வாறு பார்க்க முடியவில்லை மாறனால். நீயும் எங்க கூடவே உட்கார்ந்து சாப்பிடேண்டா என்று மாறன் யாஷிகாவிடம் கூற, அப்பா சொல்றதும் சரிதான், வா வந்து உக்காரு என்று யாஷிகாவை இழுத்து அவருக்கும் ரக்ஷத்திற்கும் இடையே இருந்த சேரில் அமர வைத்தார் மீனாம்பிகை. அந்த இரு சேர்களும் அருகருகில் போடப்பட்டிருக்க அவள் அமரும் பொழுது ரக்ஷத்தின் கையோடு தன் கை உரசியபடிதான் அமர வேண்டியிருந்தது யாஷிகாவிற்கு. ஆனால் எந்த ஒரு உணர்வுகளையும் வெளிக்காட்டாது அவள் அனைவரிடமும் சிரித்து பேசிக் கொண்டிருக்க, கேடி என்னமா நடிக்கிறா என்று அவளை வியந்துதான் பார்த்தான் ரக்ஷித். என்ன இது, கனிஷ்கா சாப்பிடாம கூட இப்படி தூங்குறாளே என்று மீனாம்பிகை கேட்க, கனிக்குட்டி நேத்து நைட்டு ரொம்ப லேட்டா தூங்கினாமா, அதனாலதான் இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கா. அவ எழுந்த உடனே குளிக்க வச்சு நான் ஊட்டி விட்டுடுவேன், நீங்க சாப்பிடுங்கம்மா என்றாள் யாஷிகா. அப்புறம் ரக்ஷித், ஒரு முக்கியமான விஷயம் என்று தயங்கி தயங்கி ஆரம்பித்தார் மீனாம்பிகை. எதுவா இருந்தாலும் சொல்லுங்க ஆண்டி, என்கிட்ட உங்களுக்கு என்ன தயக்கம் என்று ரக்ஷித் கூற, யாஷிகா எங்களுக்கு ஒரே பொண்ணு, எங்களுக்கு மட்டும் இல்ல எங்க குடும்பத்துக்கே அவ தான் ஒரே பெண் வாரிசு. ஏற்கனவே உனக்கு 2 குழந்தைங்க இருக்கிறதுனால எதுக்கு இன்னொரு குழந்தைன்னு நினைச்சிடாதப்பா. எங்களுக்கும் எங்க பொண்ணுக்கும் ஒரு குழந்தை பிறந்து அதை தூக்கி கொஞ்சணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? அதனால சீக்கிரமே ஒரு குழந்தை பெத்துக்கோங்க என்றார் மீனாம்பிகை. அவர் கூறியதை கேட்டதும் ரக்ஷித்திற்கும் யாஷிகாவிற்கும் ஒரு சேர புரை ஏறியது.